அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. இன்று நாம் அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை என்ற புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு அத்தியாயங்களாக 10 அத்தியாயங்களை நாம் அடுத்தடுத்த காணொலியில் பார்ப்போம். இந்த புத்தகம் எந்த அளவிற்கு முக்கியமானது என்று கேட்டால், ஹால் எலாட் ஒரு மேதை, அவருடைய புத்தகம் என் வாழ்வில் மாயாஜாலங்களை நிகழ்த்தி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் கூறியிருப்பார். அவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ராபர்ட் கியோசாகி. ராபர்ட் கியோசாகி அப்படின்ற ஒரு பணக்கார தந்தை ஏழை தந்தை என்ற நூலின் ஆசிரியர். ஸோ இந்த ராபர்ட் கியோசாகி அப்படின்றவர் இந்த அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை புத்தகத்தை படித்த பிறகு தான் இந்த பணக்கார தந்தை ஏழை தந்தை என்ற நூலின் ஆசிரியராக ஆனார் என்பது உண்மை. அது மட்டும் அல்லாமல் இந்த பணக்கார தந்தை ஏழை தந்தை என்ற புத்தகத்தை படித்து இன்று பல லட்சம் பேர் தன்னுடைய ஃபினான்சியல் ஃப்ரீடம் அப்படின்ற ஒரு இதை அச்சீவ் பண்ணிருக்காங்க. பணம் எந்த அளவுக்கு முக்கியம், எப்படி சம்பாதிக்கணும், அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு பணக்கார தந்தை ஏழை தந்தை அப்படின்ற புத்தகம் மிகவும் முக்கியமான ஒரு புத்தகம் அல்லவா? ஸோ அந்த புத்தகத்தை எழுதிய ராபர்ட் கியோசாகி இந்த புத்தகத்தை பற்றி மிக பெருமையாக கூறியுள்ளார். இந்த புத்தகத்தில் மொத்தம் 10 அத்தியாயங்கள் உள்ளது. முதல் அத்தியாயத்திலிருந்து என்று பார்ப்போம். அடுத்தடுத்த அத்தியாயங்களை அடுத்தடுத்த காணொலியில் பார்ப்போம். அத்தியாயம் 1. உங்கள் முழு ஆற்றலையும் பயன்படுத்துவதற்கான வேலை வந்துவிட்டது. ஒரு குழந்தை பிறந்தவுடன் நாம் அதை வாழ்க்கையின் அதிசயம் என்று வர்ணிக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை மட்டும் ஏனோ நாம் சராசரிக்கும் கீழாகவே வாழ்ந்து முடித்து விடுகிறோம். ஏன் அப்படி? வாழ்க்கை எனும் அதிசயத்தை வழியில் நாம் எங்கே தொலைத்தோம்? நீங்கள் சிறுவனாகவோ அல்லது சிறுமியாகவோ இருந்தபோது உங்களை பார்த்த ஒவ்வொருவரும் நீங்கள் வளர்ந்து பெரிதாக ஆகும்போது உங்களால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும், யாராக வேண்டுமானாலும் ஆக முடியும், எதை வேண்டுமானாலும் பெற முடியும் என்று உறுதிபட கூறினர். ஆனால் வாழ்க்கை பயணத்தின் ஊடாக நீங்கள் எதை உண்மையாக விரும்பினீர்களோ அதற்கு குறைவானதை ஏற்றுக்கொள்ள நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொண்டீர்கள். நான் சமீபத்தில் ஒரு அதிர்ச்சிகரமான புள்ளி விவரத்தை படித்தேன். ஒரு சராசரி இந்தியர் 8 லட்சம் கடனில் மூழ்கியிருக்கிறார்கள். ஆரோக்கியமான எடையை விட 9 கிலோவுக்கு மேல் கூடுதல் எடையுடன் இருக்கிறார்கள். மனசோர்வுடன் வளைய வருகிறார்கள். தன்னுடைய வேலையை வெறுக்கிறார்கள். ஒரே ஒரு நெருங்கிய நண்பனை மட்டும் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திதான் அது. இந்தியர்கள் தாங்கள் மாட்டிக்கொண்டிருக்கும் பெரும் சிக்கலிலிருந்து விடுபடுவது குறித்து தீவிரமாக யோசிப்பதற்கான வேலை வந்துவிட்டது என்பதை இப்புள்ளி விவரம் சுட்டி காட்டுகிறது. நீங்கள் எப்படி? நீங்கள் உங்களுடைய முழு ஆற்றலையும் முழுமையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் நீங்கள் உண்மையிலேயே விரும்பும் வெற்றியை நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்களா? அல்லது உங்களுடைய முழு ஆற்றலுக்கு கீழே உள்ளதை அடைந்தால் போதும் என்று உங்களுக்கு நீங்களே சமாதானம் கூறிக்கொண்டிருக்கிறீர்களா? அல்லது உங்களுடைய கனவு வாழ்க்கையை வாழத் தொடங்குவதற்காக அந்த சமாதானத்தை தூக்கி எறிய தயாராக இருக்கிறீர்களா? மிக சிறப்பானதொரு வாழ்க்கையை உருவாக்குதல் என்பதுதான் அனைவரும் விரும்பும் ஒன்று. அதை எப்படி உருவாக்குவது? உங்களுடைய கனவு வாழ்க்கையை வாழுவதுதான் உங்கள் வாழ்வின் உச்சக்கட்ட சாகசமாக இருக்கும் என்ற ஓப்ரா வின்பிரேவின் கூற்று எனக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. ஆனால் வெகு சிலரே தங்களுடைய கனவு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர் என்பது வருத்தமான செய்தி. பெரும்பாலான மக்கள் வாழ்க்கை தங்களுக்கு எதை தருகிறதோ கேள்வி கேட்காமல் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு சராசரிக்கும் கீழான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். சாதனையாளர்கள் கூட தங்களுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியில் வெற்றிகரமாக திகழ்ந்தாலும் வேறு சில பகுதிகளில் சராசரிக்கும் கீழான நிலையை ஏற்றுக்கொள்கின்றனர். எடுத்துக்காட்டாக, சிறந்த தொழிலதிபர்களாக விளங்கும் சிலர் தங்களுடைய ஆரோக்கியத்தை கோட்டை விட்டு விடுகின்றனர். பெரும்பாலான மக்கள் தாங்கள் உண்மையிலேயே விரும்புகிறவற்றுக்கு கீழாக உள்ளவற்றை ஏற்றுக்கொண்டு செயல்படுகின்றனர் என்பதால் நீங்களும் அப்படியே இருக்க வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. அந்த கும்பலில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களும் இடம்பெற்றிருக்கலாம். அது குறித்து கவலைப்படாதீர்கள். பொருளாதாரம், ஆரோக்கியம், உறவுகள் போன்ற தங்களுடைய வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் அசாதாரணமான வெற்றியை சுவைத்துள்ள விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்களில் நீங்களும் ஒருவராக ஆகக்கூடும். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நாம் பெற்றிருக்கும் வெற்றி, திருப்தி, மனநிறைவு போன்றவற்றை நம்மளால் அளக்க முடிந்தது. அதற்கு 1லிருந்து 10 வரை மதிப்பெண் வழங்க முடிந்தால் நாம் அனைவரும் அதில் 10 மதிப்பெண்களை பெறவே விரும்புவோம். அப்படித்தானே? ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எனக்கு 7 மதிப்பெண்கள் கிடைத்தால் போதும் என்றோ, அல்லது உறவுகளை பொறுத்தவரை எனக்கு 5 மதிப்பெண்கள் கிடைத்தால் போதும், அவ்வப்போது முட்டி மோதிக்கொண்டால் பரவாயில்லை என்றோ எவரும் சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் 10 மதிப்பெண்கள் பெறுவது சாத்தியம் என்பதோடு மட்டுமல்லாமல் அது எளிதானதும் கூட. நீங்கள் தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒரு குறிக்கோளுடன் செலவிட்டால் அதை எளிதாக அடைந்து விடலாம். அது நீங்கள் காலையில் எப்படி கண் விழிக்கிறீர்கள் எதை பொறுத்தது என்றும், உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நீங்கள் விரும்புகின்ற உச்சக்கட்ட வெற்றியை அடைவதற்கு நீங்கள் தினந்தோறும் சிறிய மற்றும் எளிய நடவடிக்கைகளை மேற்கொண்டால் போதும் என்றும் நான் கூறினால் நீங்கள் எப்படி உணர்வீர்கள்? உங்களுக்கு தலைகால் புரியாது, அப்படிதானே?
நீங்கள் என் வார்த்தைகளை நம்புவீர்களா? சிலர் நம்ப மாட்டார்கள். அவர்களையும் குற்றம் சொல்ல முடியாது. தங்களுடைய வாழ்க்கையை செப்பனிட்டு கொள்ளவும், தங்களுடைய உறவுகளை மேம்படுத்தி கொள்ளவும் தங்களுக்கு கூறப்பட்ட அனைத்து வழிமுறைகளையும் முயன்று பார்த்து ஒன்றும் பயனளிக்காமல் போனதை பார்த்து நொந்து போனவர்கள்தான் அவர்கள். என்னால் அவர்களை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். ஏனெனில் நானும் அந்த கட்டத்தை தாண்டி வந்தவன்தான். பின்னர் நான் சிலவற்றை கற்றுக்கொண்டதால் என் வாழ்க்கை முற்றிலும் மாறியது. அந்த இடத்திற்கு உங்களை அழைத்து செல்ல உங்களுக்கு நான் உதவிகரம் நீட்டுகிறேன். அதை இருக்க பற்றி கொள்ளுங்கள். இந்த இடத்தில் மூன்று முக்கியமான வாதங்களை முன்வைக்கிறேன். இவ்வுலகில் உள்ள பிற எவரை போலவும் உங்கள் வாழ்க்கையில் அசாதாரணமான ஆரோக்கியம், பணம், மகிழ்ச்சி, அன்பு மற்றும் வெற்றியை பெற நீங்கள் தகுதியானவர்தான். இந்த நம்பிக்கையோடு ஓட்ட ஒழுங்குகின்ற விதத்தில் நீங்கள் வாழத் தொடங்குவது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் மட்டுமல்லாது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், சக ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள், உங்களுடைய சமூக வட்டத்தில் உள்ளவர்கள் ஆகியோரின் வாழ்க்கையிலும் தாக்கம் ஏற்படுத்த அத்தகையதொரு நம்பிக்கை உங்களுக்கு தேவை. வாதம் 3. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, தொழில் வாழ்க்கையிலும் சரி, நீங்கள் கனவு காண்கின்ற வெற்றியை நீங்கள் அடைய விரும்பினால் அதற்காக நீங்கள் தினமும் குறிப்பிட்ட அளவு நேரத்தை அர்ப்பணிக்க வேண்டும். நீங்கள் தினசரி காலையில் எவ்வாறு கண் விழிக்கிறீர்கள் என்பது, உங்களுடைய காலை பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கின்றன என்பதும் உங்களுடைய வெற்றியின் அளவை தீர்மானிக்கின்றன. கவன குவிப்புடன் கூடிய ஆரோக்கியமான மற்றும் வெற்றிகரமான காலை நேரங்கள் கவனக்குவிப்புடன் கூடிய ஆரோக்கியமான மற்றும் வெற்றிகரமான நாட்களை உருவாக்குகின்றன. அதே போல கவனக்குவிப்புடன் ஆரோக்கியமான மற்றும் வெற்றிகரமான நாட்கள் கவனக்குவிப்புடன் கூடிய ஆரோக்கியமான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கையை உருவாக்கின்றன. இதற்கு நேர் எதிரானது உண்மை. வெறுமனே நீங்கள் தினமும் காலையில் கண் விழிக்கும் விதத்தை மாற்றிக்கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையின் எந்த ஒரு பகுதியிலும் உங்களால் கற்பனை செய்ய முடியாத வேகத்தில் பெரும் மாற்றத்தை உங்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் நான் ஒரு காலை நேர ஆசாமி அல்லவே என்று நம் மனதில் தோன்றலாம். நீங்கள் இதற்கு முன்பாக காலையில் சீக்கிரம் எழுந்திருக்க முயன்று அதை கைவிடாமல் போயிருந்தால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? நான் ஒரு ஆந்தை, பகலில் எதற்குமே நேரம் போதவில்லை, எனக்கு ஏற்கனவே தூக்கம் போதாது, அதை மேலும் எப்படி குறைப்பது என்ற கேள்விகள் உங்கள் மனதில் எழலாம்.
முன்பு நானும் இப்படி தான் இருந்தேன். உங்களுடைய கடந்த கால அனுபவங்கள் எப்படி இருந்தன என்பதை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் ஒரு நாள் கூட அதிகாலையில் எழுந்ததில்லை என்றாலும் கூட அதை பற்றி அலட்டிக் கொள்ளாதீர்கள். இனி எல்லாமே மாறப்போகிறது. அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை திட்டம் எல்லோருடைய வாழ்க்கை முறைக்கும் பொருந்துவதாக இருக்கிறது என்பது நிரூபணமாகியுள்ளது. இத்திட்டத்திற்குள் புதிதாக குதித்துள்ளவர்களில் தொழிலதிபர்கள், விற்பனையாளர்கள், ஆசிரியர்கள், இல்லத்தரசிகள், மாணவர்கள் போன்ற சகலரும் அடங்குவர். இப்பழக்கம் தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தியுள்ள தாக்கம் குறித்து அவர்கள் மிகவும் உற்சாகமடைந்துள்ளனர். அவர்களில் சிலர் தங்களுடைய அனுபவங்களை ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற சமூக ஊடகங்கள் மூலம் தங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்கின்றனர். சிலர் தங்களுடைய அனுபவங்களை வீடியோக்களாக பதிவு செய்து அவற்றை யூடியூபிலும் ஏற்றியுள்ளனர். பலருடைய குறிப்புகள் இந்நூலின் துவக்கத்தில் இடம்பெற்றுள்ளன. வருவாய் பெருக்கம், வாழ்க்கை தரத்தில் மேம்பாடு, உடல் எடை குறைப்பு போன்ற அனைத்தும் இதில் அடங்கியுள்ளது. பெரும் கடன், வியாபார தோல்வி, ஆழமான மன உளைச்சல் போன்றவற்றால் அழுத்தப்பட்டு கிடந்த நான் அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை திட்டத்தை பயன்படுத்தி எப்படி பல பிரம்மாண்டமான சாதனைகளை படைத்தேன் என்பதை பற்றி அடுத்தடுத்த அத்தியாயத்தில் கூறுகிறேன். பல தொழில்களுக்கு அதிபரான சர்வதேச பேச்சாளரான chicken soup for the soul புத்தகத்தில் இடம்பெற்றது. நாடெங்கிலும் உள்ள வானொலி மற்றும் தொலைக்காட்சியில் பல முறை பேச அழைக்கப்பட்டது. 52 மைல் தொலைதூரம் ஓட்டத்தை 12 மணி நேரத்திற்குள் முடித்தது போன்ற அச்சாதனைகள் அடங்கும். இவை அனைத்தும் நான் 12 மாதங்களுக்குள் செய்து முடித்தேன் என்பதுதான் அதில் உள்ள சிறப்பு. அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை திட்டத்தை நீங்கள் உங்கள் வாழ்வில் நடைமுறைப்படுத்தும் போது கீழ்கண்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தினமும் நீங்கள் அதிக ஆற்றலுடன் கண் விழிப்பீர்கள். உங்கள் மன அழுத்தம் கணிசமாக குறையும். உங்களை மட்டுப்படுத்தி வைத்திருக்கும் நம்பிக்கைகள், நீங்கள் எதிர்கொள்கின்ற சவால்கள், சந்திக்கின்ற இன்னல்கள் போன்றவற்றை சமாளிப்பதற்கான தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் நல்ல உடற்கட்டுடன் இருப்பீர்கள். உங்களுடைய கவனக்குவிப்பு திறமையும் உங்களுடைய உற்பத்தி திறனும் அதிகரிக்கும். நீங்கள் கவலைப்படுவது குறையும். நீங்கள் அதிக நன்றியுணர்வுடன் இருப்பீர்கள். வருவாயை அதிகரிக்க உதவும் திறமைகளை நீங்கள் வளர்த்து கொள்வீர்கள். அதிகமான செல்வத்தை கவர்ந்து இழுப்பீர்கள். உங்கள் வாழ்வின் நோக்கம் தெளிவாகும். நீங்கள் அதன்படி வாழத் தொடங்குவீர்கள். மொத்தத்தில் நீங்கள் உங்களுடைய கனவு வாழ்க்கையை வழங்கத் தொடங்குவீர்கள். இரண்டாம் அத்தியாயத்தில் அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை திட்டம் உருவான கதையை பற்றி பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.